Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
ஏற்கனவே அன்வர் ராஜா அவர்கள் போயிருந்தார் அதிமுகவில இருந்து. இப்ப திடீர்னு முன்னாள் எம்பி மைத்ரேயன் அவர்களும் திமுகவுக்கு தாவி விட்டார். எப்படி பாக்குறீங்க?
திமுக ஒரு ஓட்டு கூடியிருக்குன்னு பார்க்கலாம். ஒரே ஒரு ஒரே ஒரு ஓட்டு.
பெரிய இம்பாக்ட் இல்லையா?
அந்த ஒரு ஓட்டே விழுமான்னு தெரியல. ஏன்னா வந்து அவர் மைத்ரேயனே மனமும் வந்து திமுக ஓட்டு போடுவாரான்னு எனக்கு தெரியாது.
ம்.
அவர் கடந்த கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா அவருடைய அரசியல் பயணம் வந்து ரொம்ப வித்தியாசமானது. பிஜேபியில் இருந்தார், துணைத் தலைவராக வரைக்கும் இருந்தார். பிஜேபி திமுக கூட்டணி வந்தோன்னே வெளியில் வராரு, பிஜேபி விட்டு வெளியில் வராரு.
ம்.
அதிமுகவில் சேர்ந்து யாருக்குமே தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் கொடுக்காத ஒரு சலுகையை, ஒரு சிறப்பை ஜெயலலிதா அவருக்கு செஞ்சாங்க. மூன்று முறை ராஜ்யசபா எம்பி ஆக்குனாங்க. ஒரு கட்சியில் மூன்று முறை ராஜ்யசபா எம்பி ஆக்குறாங்கன்னா அது யாருக்குமே கிடைக்காத ஒரு கௌரவம், சாதாரணமாக கிடைக்காத கௌரவம். அவர்கள் வந்து அந்த கட்சி வந்து அந்த கட்சியை விட்டு அவங்க போகவே மாட்டாங்க. இப்போ நம்ம திருச்சி சிவாலாம் பார்த்தீங்கன்னா மூன்று முறையோ என்னமோ அதில் தான் இருக்கார். அவரெல்லாம் என்றைக்குமே வெளியில் போக மாட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது இவர் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பிஜேபிக்கு போய், பிஜேபியிலேருந்து மறுபடியும் ஏடிஎம்கேக்கு வந்து, ஏடிஎம்கேலையும் ஓபிஎஸ் கிட்டேருந்து எடப்பாடி கிட்ட போய் இப்போ மறுபடியும் திமுக வந்திருக்காரு. பிஜேபிலேயே இருக்க முடியாத மைத்ரேயனால திமுகவில் எப்படி இருக்க முடியும்?
ம்.
ரெண்டாவது, அவர் சார்ந்த சமூகத்தோட ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து பிராமண சமூகத்தை சார்ந்தவர். பிராமின்ஸ் ஓட்டு கண்டிப்பாக டிஎம்கேக்கு ஓவர் நைன்டி பர்சன்ட் கண்டிப்பாக கிடையாது. அதுவும் இவர் ஒன்றும் செல்வாக்கு மிக்க தலைவரும் கிடையாது. அதனால் எந்த லாபமும் திமுக கிடையாது இவரால். அப்படி இருக்கும்பொழுது திமுக ஏன் இவரை சேர்த்துக்குதுன்றது தான் மில்லியன் டாலர் கொஸ்டின்.
இல்ல, அதிமுகவுல இருந்து ஒரு முன்னாள் எம்பியே வந்துட்டாருன்றது ஒரு பெரிய இது இல்ல சார்.
அதெல்லாம் வந்து ரொம்ப அப்போ திமுக எவ்வளோ பலவீனமாக இருக்குன்றதை காட்டுது. நாங்கள் வந்து காட்டல, அது தெரிஞ்ச விஷயம் எல்லாருக்கும்.
அதிமுகவினுடைய பலவீனத்தை காட்டலையா அது?
அதிமுகலேருந்து பதவி இல்லைன்னா எல்லாரும் ஓடுவாங்க. பதவி இல்லாத காலத்தில் அதிமுகலேருந்து தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதாவோட முதல் ஆட்சி அலங்கோல ஆட்சியில் எல்லா அட்டுழியத்தையும் பண்ணிட்டு தொண்ணூத்தாறில் தோத்தோன்னே வெளியில் ஓடினவங்க தான் ராஜகண்ணப்பன், முத்துசாமி, இவங்க எல்லாரும் ஒரு பெரிய இந்திரகுமாரி, கூப்பா கிருஷ்ணன், ஒரு பெரிய லிஸ்ட்டே சொல்லலாம். மறுபடியும் அவங்க எல்லாரும் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தோன்னே மறுபடியும் வந்தாங்க. அதில் ராஜகண்ணப்பனுக்கு ஜெயலலிதா வந்து சீட்டே கொடுத்தாங்க. அவர் மறுபடியும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு திமுக போய் மந்திரியாகவே ஆயிட்டார். இன்றைக்கி எட்டு மந்திரி இருக்காங்க திமுக, எல்லாம் ஏடிஎம்கேலேருந்து வந்தவங்க. முத்துசாமி, நம்முடைய K K S S R, Raghupathi, Anitha Radhakrishnan, Rajakannappan, அடிக்கிட்டே போகலாம். அந்த லிஸ்ட்டில் இன்றைக்கி மைத்ரேயன் போயிருக்கார், அவ்வளோதான். இது அன்வர் ராஜா மந்திரியாக மட்டுமே எட்டு பேர் இருக்காங்க. அது பவர் இருந்தால் இவங்கெல்லாம் ஏடிஎம்கேல இருப்பாங்க, பவர் இல்லைன்னா ஓடுவாங்க. தொண்டன் போக மாட்டான். எத்தனை பேர், இன்னும் பத்து பேர் கூட போவாங்க.
ம்.
அதிமுக தொண்டர்கள் போக மாட்டாங்க. அதிமுக இதனால் வந்து எந்த இழப்பும் இல்லை. அன்வர் ராஜா மாதிரியான ஆட்கள் போகிறதால வேணால் திமுக கொஞ்சம் லாபம் இருக்கலாம். மைத்ரேயனால அதுவும் கிடையாது. ஒரு ஓட்டு இருக்கும் அல்லது சைபர் இருக்கும், அவ்வளோதான்.
ம்.
கண்டிப்பாக மைத்ரேயனுடைய வீட்டில் இருக்கவங்களே கூட திமுக ஓட்டு போட மாட்டாங்க. அவர்கள் அத்தகைய மனோ மனோபாவமும் குணாம்சங்களும் கொண்டவர்கள்.
ம்.
அவர் ஒரு பியூர் ஆர்எஸ்எஸ் காரருங்க. அவர் எது கிடைக்கலன்னு இன்னைக்கு அவர் அங்கே போறாரு. அவரால் அங்கே இருக்கவே முடியாது. அந்த சூழலில் அவரால் இருக்கவே முடியாது.
ம்.
மாநிலங்களவை குழு தலைவராக ஜெயலலிதா அவரை நியமிச்சாங்க. மூணு தடவை ராஜ்யசபா எம்பியா பதினெட்டு வருஷம் வச்சிருந்தாங்க. ஜெயலலிதாவால் தீய சக்தின்னு வர்ணிக்கப்பட்ட கருணாநிதி, கருணாநிதியோட தலைமையில் இயங்கின தோற்றுவிக்கப்பட்ட திமுக, அந்த கட்சியில் போய் நீங்கள் சேர்ந்து அறிவாலயத்துக்குள்ளேயே பேட்டி குடிக்கிறீங்க. அப்போ கூட ஒரு வாயிலேருந்து அம்மான் தான் வருது, ஜெயலலிதான்னு வரல. நல்லா கவனிங்க, எம்ஜிஆர் அம்மான்றார். இந்த மைத்ரேயனால திமுக என்ன லாபம் தான் எனக்கு புரியல. எனக்கு இதில் மைத்ரேயனை பற்றி கூட ஒன்றும் ஆச்சரியமா இல்லை. அவர் வந்து பதவி இல்லைன்னா இப்படி தான் எங்கேயாவது போவார், எங்கே போனாலும் அவர் நிரந்தரமாக இருக்க மாட்டார். அவருடைய வரலாறு அப்படி. திமுக என்ன தேவை வந்தது? இது திமுகவோட பலவீனத்தை தான் காட்டுகிறது. நான் உறுதியாக சொல்வேன். இது மைத்ரேயன் மைத்ரேயனை பற்றி பேசுறதே வேஸ்ட். அவர் ஒரு தனி நபர்.
இல்ல, இவங்க வம்பா வலுக்கட்டாயமா போய் யாரையும் ஆள் பிடிக்கல, அவ வராரு சேர்த்துக்கிறாங்க, அவ்வளவுதான்
யார் வந்தாலும் சேர்த்துப்பீங்களா? நான் கேட்குறேன், இன்னைக்கு யார் வந்தாலும் சேர்த்துப்பீங்களா? அது என்ன தர்மச்சத்திரமா திமுக? திமுக உள்ளேயே காலகாலமாக கஷ்டப்பட்டு உழைச்சி இருக்கான்ல, அவங்க தான் என்ன? இப்போ தங்கம் த இப்போ தங்கம் த த தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் அங்கே இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏக்கும் சண்டை பொது வெளியில் நடந்தது பார்த்தீங்களா?
சார். உறுப்பினரா தான் சார் சேர்த்திருக்காங்க.
அந்த வீடியோ பார்த்தீங்க? ரொம்ப ரசபாசமாகவே ஆச்சு, கைகலப்பு வரைக்கும் போச்சு. நான் பரம்பரை திமுக காரன், நீ நேற்று வந்தவன்றார். இதுதான் பிரச்சனை, எழுதி வச்சுக்கோங்க, இதுதான் பிரச்சனை. இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தல்களில் இந்தியாவின் பல மாநிலங்களில், குறிப்பாக வட மாநிலங்களில் பிஜேபிக்கு இந்த நிலைமை ஏற்பட்டது. காங்கிரஸ்லேருந்து உள்ள கண்டமேனிக்கு சேர்த்தாங்க, சீட்டும் கொடுத்தாங்க. மிக கடுமையாக கடுமையான நெருக்கடியை பிஜேபி சந்தித்தது. திமுகலே காலமெல்லாம் இருக்கான்ல, அண்ணா காலத்துலேருந்து இருக்கவன், அல்லது அதுக்கு பிறகு வந்தவன், எண்பதுகளில் வந்தவன், தொண்ணூறுகளில் வந்தவன், அண்ணா காலத்துலேருந்து இருக்கணும்னா செத்துட்டு இருப்பான், இல்லை தொண்ணூறு வயசாக இருக்கும். தொண்ணூறுகள்லையும் அதுக்கு பிறகும் வந்தவன்லாம் வந்து கட்சியில் இருபது வருஷமாக முப்பது வருஷமாக இருக்கான்ல, அவனுக்கு என்ன மரியாதை? நீங்கள் புதுசு புதுசாக அண்ணா திமுகல இந்த ஆளை பிடிப்பீங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய சிக்கலை. ஏடிஎம்கேசேஷன் ஆஃப் டிஎம்கேன்னுவாங்க. எல்லாரும் ஏடிஎம்கேலேருந்து நீங்கள் உள்ளே சேர்த்து எட்டு மந்திரி இருக்காங்க. அப்போ என்ன அங்கே கட்சி அது? அப்போ அந்த கட்சியில் இருக்கவனுக்கு என்ன மரியாதை? இப்போ நீங்கள் தங்கம் தங்கமணியை வந்து சேர்த்துக்க போகிறாங்கன்னு ஒரு நியூஸ் வந்து அவர் மறுத்திருக்காரு. இப்போ நாமக்கல்ல தங்கமணி வராரா, நாமக்கல்லே இருக்கக்கூடிய திமுக இருப்பான்ல, காலமெல்லாம் வருஷம் இருப்பான்ல, ஐம்பது வருஷமாக வருஷமும் முப்பது வருஷமாக வருஷம் இருப்பான்ல, அவன் என்ன பண்ணுறது? அவன் லாலிபாப் சாப்பிடணுமா? இது புது மாதிரியான சிக்கலை உருவாக்கும். எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படியே மொத்தமாக நைத்திர முடியாது. வெற்றிகளையே வெற்றி தோல்வியே கூட அது பாதிக்கும். இந்த தனிநபர்கள் தான் அதிமுகலேருந்து திமுகவுக்கு போவாங்களே ஒழிய ஓட்டு போவாது. ஓட்டு போவே போவாது, பெரிய அளவில் போவாது, பெரிய அளவில் ஓட்டு போவே போவாது. அல்லது எடப்பாடி செய்கிற மாதிரி தவறுகளை செஞ்சாங்கன்னா போகும். அப்போ கூட அது விஜய்க்கு போகும், சீமானுக்கு போகும், திமுகவுக்கு போவாதுங்க. அதிமுக வாக்கு வங்கியில் தொண்ணூறு சதவீதத்திற்கு மேற்பட்ட வாக்கு வங்கி அக்ரஸிவ் ஆன்டி டிஎம்கே. அது ஒருபோதும் திமுகவுக்கு போவாது, அவன் போவே மாட்டான்.
ம்.
தனிநபர்களால் திமுகவுக்கு எந்த லாபமும் கிடையாது. தன்னைத்தானே திமுக ஏமாற்றிக் கொள்கிறது. எத்தனையோ பேர் பிரிஞ்சு போனான். தொண்ணூத்தாறில் ஜெயலலிதா தோற்று ஜெயிலுக்கு போகும்போது, கடைசியில் ரெண்டாயிரத்தி ஒன்றில் ஜெ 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 ஜெய ஜெயலலிதா ஜெயிச்சு வந்தாங்க.
திரும்ப போனவங்கலாம் பாதி பேர் ஓடி வந்தான் உள்ள. மறுபடியும் ரெண்டாயிரத்தி ஆறில் தோத்தோன்னா போனாங்க. மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த அம்மா பிரமாதமாக திரும்ப வந்தாங்க. பதினாறில் வந்தாங்க. அதிமுகவில் பதவி இல்லைன்னா இந்த மாதிரி வெளியில் போகக்கூடியவர்கள் வந்து ரொம்ப வெளியில் போகுவது என்பது வந்து ரொம்ப சகஜமான நிகழ்வு. அதில் ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. அவர்களால் திமுகவுக்கு சொற்ப இடங்களில் வேண்டுமானால் ஆதாயம் இருக்கலாமே ஒழிய பெரிய அளவில் திமுகவுக்கு லாபம் எதுவும் கிடையாது. சொற்ப அளவில் ஆதாயம் இருக்கலாம். அதிமுக எந்த நஷ்டமும் கிடையாது. அதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அதிமுக இவர்களால் எந்த நஷ்டமும் கிடையாது. ஏன்னா அது தனிநபர்கள் நம்பின கட்சி இல்லை. அது ஆன்டி டிஎம்கேன்ற ஒரே கருத்தோட்டத்தில் இருக்கக்கூடிய கட்சி. அவங்க அதை பாதிக்கப்பட மாட்டாங்க. அவன் திமுக அண்ணா திமுக எடப்பாடியை பிடிக்கலையா, விஜய்க்கு போவான், சீமானுக்கு போவான், பிஜேபிக்கு போவான், திமுக போக மாட்டான்.
இல்ல, அதிமுகவே ஏற்கனவே நஷ்டத்துல தானே இருக்கு. நஷ்டத்துல என்ன நஷ்டம்?
ஆமாம், ஏற்கனவே இந்த நஷ்டம் அவன் இந்த தனிநபர் தான் போகிறான். இவனை நம்பி யாருமே ஓட்டு கிடையாதுன்றான். இப்போ மைத்ரேயனுக்கு யார் ஓட்டு? அன்வராஜாக்கு என்ன பெரிய ஓட்டு இருக்குது?
இல்ல, இதை பார்ப்பாங்கல்ல, தொண்டர்கள் பார்ப்பாங்க. ஒரு இப்படிப்பட்ட ஒரு நபரே போறாரே.
பார்க்க மாட்டாங்கன்ற அந்த இடத்துல தான் நீங்கள் சொல்கிறதுலேருந்து நான் வேறுபடுகிறேன். உங்கள் கருத்து தவறு.
ம்.
பார்க்க மாட்டாங்க. அவனுக்கு தெரியும் இது என்னன்னு. இவங்கெல்லாம் அதிகாரம் இல்லாதப்ப தானே சார் போகிறாங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், அதிகாரம் இருக்கும்போது ஒருத்தன் போயிருக்கானா?
ஓகே.
எப்பெல்லாம் அதிகாரம் இல்லையோ எதிர்கட்சியாக இருக்காங்களோ அப்போ பிச்சுன்னு ஓடுவாங்க. அதுவும் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அது இன்னமும் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக போகுது அந்த போக்கு. நீ அதிகாரம் இல்லாதப்ப தானே போகிற, நீ அனுபவிச்சுட்டு போகிறல. தொண்டம் போக மாட்டான். எந்த சுகத்தையும் எந்த பதவியும் அனுபவிக்காத தொண்டம் போக மாட்டான். மைத்ரேயெல்லாம் வந்து அதாவது வந்து அவலமானது என்னை பொறுத்த வரைக்கும். மூணு டேர்ம் எம்பின்றது அதிமுகவில் என்னுடைய நினைவுகள் சரியாக இருக்குமே ஆனால், I think subject correction நான் சொல்கிறேன், எம்ஜிஆரே கூட மூணு டேர்ம் கொடுத்தது மாநிலங்களவை தான்.
இது மாநிலங்களவை எம்பி.
ராஜ்யசபாக்கு, ராஜ்யசபான்றது பர்மனன்ட் ஹவுஸ். லோக்சபாவது ரெண்டு வருஷத்தில் கவுந்துரும், திடீர்னு கவுந்துரும், ஒரு வருஷத்தில் கவுந்துரும். அந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை ஆயிருக்கு. ராஜ்யசபா அப்படி இல்லை, it's permanent house, six years confirmed. இது அஞ்சு வருஷம், அது ஆறு வருஷம் கன்ஃபர்ம்டு. அதுவும் இது எப்போனா கவுரும். மூணு டேர்ம் பதினெட்டு வருஷம் உங்களை மாநிலங்களவை உறுப்பினராக்கி எம்பி ஆக்கி அழகு பார்த்த அந்த கட்சி, அந்த அம்மான்னு மட்டும் சொல்லாதீங்க, அந்த கட்சி, அந்த கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு போகிறதுன்றது என்னை பொறுத்த வரைக்கும் அவலமானது ரொம்ப. அதாவது வந்து எப்படி இவங்கெல்லாம் இப்படி யோசிக்கிறாங்கன்னு தெரியல. இன்னொரு முக்கியமான விஷயம், இவரோட இயல்புக்கு இவரால் திமுகல இயங்கவும் முடியாது, இருக்கவும் முடியாது. ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க நாசியேட்டிங். எனக்கு அவர் தெரியும், அவர் நல்ல மனிதர். தனிப்பட்ட முறையில் அவர் ஒரு super specialist, cancer specialist, oncologist, சாதா டாக்டர் இல்லை, சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர். இன்றைக்கி நினச்சா மாதம் கணக்கில் லட்சக்கணக்கில் அவரால் சம்பாதிக்க முடியும். அந்த அளவுக்கு சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் அவர். திமுகவில் போய் என்ன செய்வார் அவர்? நான் கேட்குறேன். ஏங்க, அறிவாலயத்து உள்ள நின்று பேசும்போது அவர் வாயில இருந்து ஜெயலலிதான்னு வரலங்க, அம்மான்னு தாங்க வருது. தளபதி சிப்பாயாக இருப்பேன்றார். இந்த சிப்பாயால் அந்த தளபதிக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, நான் உறுதியாக சொல்றேன். மூணு டேர்ம் நீங்கள் பதினெட்டு வருஷம் ராஜ்யசபா எம்பியாக இருந்துட்டு இன்னைக்கு போய் திமுகவில் சேர்றீங்கன்னா இது வந்து எப்படி சொல்றது, இது வந்து இது இது இந்த இந்த ஃபேக்டை பார்க்குறவங்க இதை ஒதுக்கி தள்ளிட்டு போயிடுவாங்க. இதில் ஒன்றும் இல்லை பேசுறதுக்கு. நேற்று ஒரு நாள் ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி அவருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் அவர் லைம் லைட்டில் இருக்க மாட்டார்.
ம்.
திமுகவோட கொள்கைகள், கோட்பாடு எல்லாமே அவருக்கு எதிரானதுங்க. அவர் எப்படி அங்கே இருக்க முடியும்? ஜெயலலிதா ஏடிஎம்கேக்குள்ள பிராமின் ரெப்ரசன்டேஷன் வேணும்னு சிலருக்கு இடம் கொடுத்தாங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பிராமின் ரெப்ரசன்டேஷன் எம்எல்ஏ எம்பிஸ் வந்து இந்தியாவிலே இவ்வளோ மோசமாக, அதாவது இவ்வளோ குறைவாக எங்கேயுமே இருந்தது கிடையாது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏஸில் ஒரு பிராமின் கூட கிடையாது. எல்லா கட்சியுமே எக்ஸப்ட் பிஜேபி மற்ற கட்சிகள் பிராமின்ஸுக்கு சீட்டு கொடுக்கறது கிடையாது. கொடுத்தாலும் பிஜேபியில் ஜெயிக்கிறது கிடையாது. எச் ராஜா, அந்த ராஜாவே ரெண்டாயிரத்தி ஒன்றில் திமுக ஆதரவில் தான் போனார். அதுக்கு பிறகு அவராலையும் போக முடியல. So out of two thirty four M L As Marshal, இந்தியாவில் ரொம்ப வித்தியாசமான statistics. The only assembly where Brahmins have nil representation. ராஜ்யசபாவில் கிட்டத்தட்ட டிஎம்கேல போனது டி கே ரங்கராஜன் சிபிஎம்லேருந்து, வேறு யாருங்களா. இப்போ கமலஹாசன் போயிருக்கார். இந்த ஆஸ்பெக்டை நீங்கள் பார்க்கணும். ஜெயலலிதா அதனால் என்ன பண்ணாங்கன்னா தொண்ணூத்தொன்னில் வந்தோன்னா அவங்க பீயிங் அ பிராமின் அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் நேச்சுரலி இருந்தது. ப்ளஸ் அந்த கம்யூனிட்டிக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறோன்ற எண்ணம் அவருக்கு இருந்திருக்கலாம். ராமநாதன் ஒருத்தர், குடு குடுமி ராமநாதன் வாங்க, கும்பகோணத்தை சேர்ந்தவர். முதல் டேர்மில் அவர் இருந்தார். அதுக்கு பிறகு தொடர்ந்து நாலஞ்சு தடவை அவர் தோத்தார். அப்புறம் அந்த அம்மா ராஜலக்ஷ்மின்னு மயிலாப்பூரில் இருந்து, I think அவங்க இப்போ விஜய் கட்சியில் இதில் இருக்காங்க, அந்த ராஜலக்ஷ்மி.
ம்.
அதுக்கு தவிர அவங்க இப்போ நட்ராஜ் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அசம்பிளிக்கு வந்து மயிலாப்பூர், மைத்ரேயன், இவங்க எல்லாரையும் விட இவங்க எல்லாருமாவது அசம்பிளி ரூட் போகணும், மெனக்கடணும், கஷ்டமான வேலை அது.
மயிலாப்பூர்.
சாதாரணமான ஈஸி வேலை இல்லை, ரொம்ப கஷ்டப்படணும். இவர் அப்படியே ஸ்மூத் சைலிங்கில் வந்தார். ஒரு தடவை இல்லைங்க, மூணு தடவை வந்தார். அந்த இயக்கம் ஆயிரம் தப்பு பண்ணியிருக்கட்டும், அந்த இயக்கத்தில் இன்றைக்கி ஆயிரம் சிக்கல் இருக்கட்டும், நேர் எதிரி பரம எதிரியான திமுகவில் போய் சேரலாமா? இது எவ்வளோ பெரிய ஜெயலலிதாவோட நினைவுகளுக்கு.
இல்ல, எல்லாரும் சொல்றது திராவிடம் அழி அந்த இயக்கம் அழிந்து கொண்டிருக்கிறது, திராவிடத்திற்காக நிற்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான். இது அன்வர் ராஜா சொன்ன ஸ்டேட்மெண்ட் அது.
இதை கேட்டால் அன்வராஜாவை நான் இதில் கொண்டு வர விரும்பலை. அன்வராஜா கதை வேற, மைத்ரேயன் கதை வேற. அன்வராஜா வேற,
அந்த உணர்வு இவருக்கு இருக்காதா?
நூறு பர்சன்ட் இருக்காது.
ம்.
தன்னைத்தானே ஏமாத்திக்கலாம் அப்படி சொல்லுபவர்கள்.
ம்.
எவ்வளோ பெரிய துரோகம் இது. ஜெயலலிதாவோட நினைவுகளுக்கு இதை விட பெரிய துரோகம், அதிமுகவுக்கு இதை விட பெரிய துரோகத்தை யாரும் செய்ய முடியாது. சார் நீங்கள் அனுபவிச்சிங்க சார் எல்லாத்தையும். அப்படி பார்க்கும்போது எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் எந்த பதவியும் வாங்க முடியாமல் அந்த கட்சிக்காகவே உழைச்சி உழைச்சி உயிர் கூட உயிரை கொடுத்தவன் செத்தவன் எத்தனையோ பேர் இருக்கான் ஐம்பது வருஷத்தில், ஐம்பத்தி மூணு வருஷத்தில். அவன் முன்னாடிலாம் நீங்கள்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள்லாம் படித்தவங்க, ரொம்ப பெரிய ஆளுங்க. மூணு தடவை எம்பி ஆக்கினவங்களை விட்டுட்டு நீ திமுக என்ன காரணம் ஒன்றும் சொல்ல. தப்பு நடக்குது, ஆமாம், ஏடிஎம்கேக்குள்ள சிக்கல்லாம் நிறையா இருக்குது, உண்மைதான். திமுகவுக்கு போகிற அளவுக்கு இங்கே என்ன தப்பு நடந்துச்சு? உங்கள் கொள்கை கோட்பாடு படி பார்த்தா நீ திமுக போகவே முடியாத. திமுகவுக்கு பி போச்சுன்னு தானே பிஜேபி விட்டு நீங்கள் வெளில வந்தீங்க தொண்ணூத்தொம்போதுல. அப்புறம் அந்த பிஜேபியோட போய் சேர்ந்தீங்க. பிஜேபியிலே இருக்க முடியாதவரால் திமுக எப்படிங்க இருக்க முடியும்? அவரால் அங்கே இயங்கலாம் முடியாதுங்க. நான் நேற்று ஒரு நாள் கதை அது, ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டி நேற்றோட முடிஞ்சு போச்சு. இதில் மைத்ரேயன், டாக்டர் மைத்ரேயன் என்ன பண்ணுறாருன்றது பிரச்சனையே கிடையாதுங்க.
அது கடந்து போயிடலாம் ரொம்ப ஈஸியாக. அதை பரிமேலழகர் பொழிப்புரையோ இதில் பெரிய விளக்க உரையோ தேவையில்லை. அவர் செஞ்சது தப்பா ரைட்டான்றதுக்கு அது நீண்ட நாள் நீடிக்காது. ரொம்ப ஒரு டெம்பரரி ஃபினாமினா. ஒரு நாள் ஃபோட்டோ ஆப்பர்ச்சுனிட்டின்றது விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஆனால் இதில் மெசேஜ் என்னென்னா திமுக எவ்வளோ பலவீனமாக இருக்குது. மைத்ரேயனை சேர்த்துக்கிற அளவுக்கு திமுக வந்துடுச்சு. ஓப்பனாக சொல்கிறது தான். ஓரளவாவது வாக்கு வங்கி இருக்கவங்கன்னா ஓகே. அவர் சார்ந்த சமூகம் என்றைக்கும் உங்களுக்கு ஓட்டு போட போகிறது கிடையாது. சரி, அவர் தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உள்ளவரானா அதுவும் கிடையாது. அப்புறம் யார் வந்தாலும் நாங்கள் சேர்த்து போனால் நீங்கள் என்ன வந்து கட்சி நடத்துறீங்களா இல்லை என்ன தர்ம சத்திரமா அது? அது எப்படி எவன் வேணா கட்சியில் வந்து சேரலாம் நான் கேட்குறேன். அது வாய்ப்பே கிடையாது இல்லை. அது உள்ளே இருக்க சிஸ்டத்தை டிஸ்டர்ப் பண்ணிடும்ல, அந்த ஈக்குலிபிரியம் போயிடும்ல. அதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் நாமக்கல்ல கூட்டின்னு வந்து இவரை சேர்த்தீங்கன்னா இப்போ கண்ணு முன்னால் பார்க்குறோம்ல, தங்கத்தமிழ்ச்செல்வனுக்கும் லோக்கலில் டிஎம்கே எம்எல்ஏக்கும் தேனி மாவட்டத்தில் அடித்தடி ஆகுது இல்லை, அதான் நடக்கும். இருபத்தி நாலில் பிஜேபிக்கு என்ன நடந்ததோ எல்லா காங்கிரஸ்காரனும் உள்ள சேர்த்தோட விளைவு இன்றைக்கி அதுதான் திமுக இருபத்தி ஆறில் நடக்க போகுது.
ம்.
டூ ப்ளஸ் டூ ஜீரோ ஆகுங்க, ஃபோர் ஆகாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம். அவர் வெளில வந்து வைத்த விமர்சனத்தை எப்படி பாக்குறீங்க? ஊர்குருவி பருந்தாகாது, எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்றார். அவர் தன்னை எம்ஜிஆர் என்றும் ஜெயலலிதா அம்மா என்றும் நினைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு அந்த தலைமை பண்பே இல்லைன்ற மாதிரி ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
இல்லைங்க, இது வந்து ஜெயலலிதா ஒரு எடப்பாடி வந்து ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ இல்லை என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். அது மைத்ரேயன் சொல்லணும்னு அவசியம் இல்லை. கண்டிப்பாக அவர் ஒரு ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ ஆக முடியாது, நான் ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் அவரும் ஒரு நாலரை வருஷம் சிஎம்மாக இருந்திருக்காரு. ஊர்க்குருவி பறந்தாக முடியாதுன்றது இப்போ வெளியில் வந்து அதை நீ அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே நின்று சொல்லக்கூடாது. அதை சொல்கிறதுக்கான தகுதி உங்களுக்கு கிடையாது. ஏன்னா நீங்கள் அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே இருந்து சொல்லுங்கள், அது வெளியில் வந்து சொல்லுங்கள். இதே தானே ஸ்டாலின் சொல்கிறாரு. அவர் பெருசாக தன்னை எம்ஜிஆர் ஜெயலலிதா நினச்சிக்கிட்டு சவுண்டு விடுறாருன்னு அதே தானே சொல்கிறாரு. அது திமுகவோட பாஷை. உங்களை மூணு முறை எம்பி ஆக்கின ஜெயலலிதான்னு சொல்லும்பொழுது மார்ஷல் அதிமுகன்னு சேர்த்து சொல்லணும். ஆயிரம் தப்பு அவர் பண்ணட்டுங்க எடப்பாடி. இன்னைக்கு அண்ணா திமுக தலைவருங்க, அவர் பின்னால் ஒரு கூட்டம் இருக்குது, ரெட்டையில் சிம்பல் இருக்குது, அறுபது எம்எல்ஏ இருக்காங்க. தோக்கலாம் ஜெயிக்கலாம், இருபத்தாறில் கூட தோக்கலாம். அவர் ஊர்க்குருவி பருந்தாகாதுன்னு சொல்லுவதற்கான தார்மீக ரீதியிலான ஒரு தகுதி என்பது டாக்டர் மைத்ரேயனுக்கு கிடையாது. அதை கட்சிக்குள்ளேருந்து ஃபைட் பண்ணுறான்ல அவன் சொல்லட்டும்,
ம்.
ஒரு ஓபிஎஸ் சொல்லட்டும், இல்லை டிடிவி கூட சொல்லட்டும், நான் ஒத்துக்கிறேன். நீ திமுகவில் போய் சேர்ந்துட்ட,
ம். இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தோல்வி இல்லையா? அவர் அவர் கழண்டுகிட்டு போயிட்டே இருக்காங்களே.
கிடையவே கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு என்னமோ அப்படி தோணலைங்க. இது யாரோ ஒருத்தன் திமுகவுக்கு போகிறான்னா போய் தொலைட்டும் தான் அவங்க நினைப்பாங்க. உங்களோட உண்மையான முகம் தான் வெளியில் வருது. நீ தனிக்கடை ஆரம்பித்தாலும் உன்னை பாராட்டலாம், அல்லது உள்ளே இருந்தே ஃபைட் பண்ணாலும் பாராட்டலாம். அந்த மினிட் நீ ஜாயின் டிஎம்கே, திமுகவில் சேர்ந்த அந்த க்ஷணமே உங்கள் கதை முடிஞ்சு போச்சு.
ம்.
நீ அண்ணா திமுக பற்றி, ஜெயலலிதா பற்றி, எம்ஜிஆரை பற்றி எல்லாம் பேசுறதுக்கான எந்த தகுதியும் உனக்கு கிடையாது. நீ அங்கே போயிட்ட, அறிவாலயத்துக்குள்ளே நின்றுக்கிட்டு ஊர்க்குருவி பருந்தாகாது, அதுவாகாது இதுவாகாதுன்னு பேசுறதுக்கான எல்லா எந்த தகுதியும் உங்களுக்கு கிடையாது. மறுபடியும் சொல்லுகிறேன், நீங்கள் பதினெட்டு ஆண்டுகள் எம்பியாக இருந்தது ஜெயலலிதாவால் மட்டும் என்று நினைக்காதீர்கள், அதிமுகவால். அந்த அதிமுகவுக்கு துரோகம் பண்ணிட்டு நீங்கள் போன பிறகு வேறு எது குறித்தும் பேசுவதற்கான தார்மீக உரிமையை, தகுதியை நீங்கள் இழந்து விடுகிறீர்கள்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.